அண்ணாமலை விஜயாட்ட, இங்கே பாரு விஜயா, ரோஹிணி மட்டும் தப்பு பண்ணல, மனோஜும் சேர்ந்து தான் தப்பு பண்ணியிருக்கிறான். உன் பையன் என்ன மூணு வயசு சின்ன குழந்தையா, அவனுக்கு எதுவுமே தெரியாதா? அப்படி இருக்கும்போது நீ என்ன ரோஹிணிக்கு மட்டும் தண்டனை கொடுக்குற, இதெல்லாம் சரியாவா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னங்க மீனா சொல்லி கொடுத்தான்னு சொல்லி இந்த மாதிரி நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி விஜயா கேட்கவும், இங்கே பாரு மீனா கேட்கலன்னா எனக்கு தெரியாதா என்ன, நானும் வந்துட்டு நீ ஏதோ மன்னிச்சு விட்டுரு அப்படின்னு சொல்லி பார்த்தா நீ ரோஹிணி ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. ரோஹிணி மட்டும் உங்ககிட்ட வந்துட்டு அதை மறைக்கல, உன் பையனும் சேர்ந்து தான் உங்ககிட்ட அந்த விஷயத்தை மறைச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது நீ மனோஜ் எதுவுமே சொல்லாம ரோஹிணி மட்டும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, இங்க பாருங்க எதுவுமே தெரியாத மாதிரி வந்து நீங்க என்ன கேள்வி கேட்காதீங்க, மனோஜனும் இந்த விஷயத்தை நம்ம கிட்ட மறைக்கணும்னு சொல்லி நினைக்கல, ரோஹிணி தாங்க வந்துட்டு மனோஜ் கிட்ட அந்த மாதிரி சொல்லி வச்சிருக்கா, அதனாலதான் மனோஜும் சேர்ந்து அவ கூட சேர்ந்து இந்த மாதிரி பொய் சொல்லிட்டா. அப்ப நீங்களே சொல்லுங்க, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரோஹிணி தானே. இங்க பாரு விஜயா, இப்போ வந்துட்டு உன் பையனுக்காக நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காத. ரோஹிணி அப்படியே செஞ்சா அது யாருக்காக செஞ்சா, மனோஜுக்காக தானே செஞ்சா. அப்படி பார்த்தா மனோஜும் தப்பு பண்ணியிருக்கிறா, மனோஜுக்காக ரோஹிணி தப்பு பண்ணியிருக்கா, ரெண்டு சைசமா விட்டுட்டு போக வேண்டியது தானே. அதை விட்டுட்டு நீ மனோஜ் எந்த கேள்வியும் கேட்காம ரோஹிணி மட்டும் இந்த மாதிரி தண்டிக்கிறது எந்த சரியும் இல்ல. ஏங்க இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஜயா கேட்கவும், பின்ன நீ என்ன பண்றேன்னு சொல்லி உனக்கு தெரியாதா, எதுக்காக வந்துட்டு மனோஜ் ரோஹிணி வந்து நீ பிரிச்சு வைக்கிற, அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து நீ பேசுறதுக்கும் விடுறதில்ல, மனோஜை வந்து வீட்லயும் தங்கறக்கும் விடுறதில்ல, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? உடனே விஜயா இருந்துட்டு, ஆமாங்க அவ பண்ண தப்புக்கு வந்துட்டு இதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லவும், இல்ல விஜயா நீ ரொம்பவே தப்பு பண்ற, இங்க பாரு விஜயா, நீ இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ரோஹிணி என்ன முடிவெடுப்பா தெரியுமா, மனோஜ் கிட்ட நம்மளை பேசுறக்கே விடுறதில்ல, அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து நம்ம இந்த வீட்டுல இருக்கணும், பேசாம நம்ம அப்பா கூட மலேசியாக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டானே நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்கிறாரு. அதை கேட்ட இங்க விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. ஏற்கனவே பார்வதி சொன்னதை கேட்டு இங்க விஜயா கொஞ்சம் அலறிதான் போயிருக்காங்க. மனோஜை வந்து உங்ககிட்ட இருந்து அவ பிரிச்சு கூட்டிட்டு போனாலும் போயிருவா, அது மட்டும் இல்லாம பெரிய சொத்துக்காரின்னு தெரிஞ்சா மனோஜ் கண்டிப்பா உன்னை விட்டு போயிருவான்னு சொல்லி சொன்னாங்க. அதை கேட்டே வந்துட்டு விஜயா அவங்க பயந்து போயிருந்தாங்க. பத்தாதுக்கு அண்ணாமலை இப்படி சொன்னதை கேட்டு இங்க விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியா இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, இங்க ரோஹிணி பார்த்தீங்கன்னா வித்யா வீட்டுக்கு வந்து புலம்பிட்டு இருக்காங்க. என்னடியாச்சு அப்படின்னு சொல்லவும் நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயங்கரமா அழுகுறாங்க. இப்ப வித்யா இருந்துட்டு சரி அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை சமாதானப்படுத்துறாங்க. அப்ப ரோஹிணி இருந்துட்டு, இல்லடி ஆன்ட்டி வந்துட்டு இந்த அளவுக்கு கோவப்படுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஆமாண்டி நீ பண்ணுறது சாதாரண விஷயமா, இருபத்தேழு லட்சம் அதுவே வந்துட்டு உங்க மாமனாரோட ரிட்டையர்மெண்ட் பணம், அதை வந்துட்டு எடுத்து நீயும் மனோஜ் வச்சுக்கிட்டு சொல்லாம இருந்தா உங்க ஆண்டி கோவப்படாமையா இருப்பாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, இல்லடி அந்த பார்லர் விஷயம் தெரிஞ்சப்ப கூட வந்துட்டு என்ன திட்டுனாங்க, அந்த மாதிரி தான் இந்த விஷயத்துக்கு திட்டுவாங்கன்னு மட்டும்தான் நினைச்சேன். ஆனா ஆண்டி நான் எதிர்பார்க்காத அளவுக்கு என்னை வந்துட்டு ரொம்பவே அடிச்சுட்டாங்கடி, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்துட்டு இந்த முத்து தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா மொத்த பழையும் தூக்கி முத்து மேல போட்டு முத்து திட்டி திட்டு திட்டிட்டு இருக்காங்க. அப்ப வித்யா இருந்துட்டு, அப்படி சொல்லாதடி, எப்படி இருந்தாலும் முத்து மூலியமா இல்லைனாலும் எனக்கு இருந்தாலும் இந்த விஷயம் வந்து உங்க வீட்டுக்கு தெரிஞ்சுதான் ஆகணும். அதை கேட்ட ரோஹிணி, நீ எப்ப பாரு அந்த முத்து மீனாக்கே சப்போர்ட் பண்ணு, நீ எனக்கு ஃப்ரெண்டா அவங்களுக்கு ஃப்ரெண்டாடி அப்படின்னு பிடிச்சி அவங்களையும் திட்டிட்டு இருக்காங்க. இங்க அண்ணாமலை பாத்தீங்கன்னா விஜயாட்ட எண்ணி ரோஹிணிக்கு சப்போர்ட்டா தான் பேசிட்டே இருக்காங்க. இருந்தாலும் விஜயாக்கு பாத்தீங்கன்னா முழுசா மனசு மாற மாட்டேங்குது. கரெக்டா அந்த நேரம் பாத்தீங்கன்னா மனோஜ் அங்க வராரு. வந்தவர், எங்கம்மா ரோஹிணி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு டே நானும் உங்கள்கிட்ட அதை தட கேட்குறேன், ரோஹிணி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லம்மா அவ கடைக்கும் வரல, எங்கே போனான்னு சொல்லி எனக்கே தெரியல அப்படின்னு சொல்றாரு. மனோஜ் இப்படி சொல்லவும் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயாவையே பார்க்குறாரு. இங்கே விஜயாக்கு ஐயோ அவ எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பக்கம் பயமா இருக்கு. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த முத்து பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட ஜாடையா சொல்றாரு, இங்கே பாரு மீனா, நான் வந்துட்டு உனக்கு நல்ல புருஷன், யார் பேச்சையும் கேட்டுட்டு உனக்கு ஃபோன் பண்ணாமலாம் இருக்க மாட்டேன், அப்பப்போ உன்னை வந்து விசாரிக்காம இருக்க மாட்டேன். ஆனால் சில பேர் இருக்காங்களே, யாராவது சொன்னாங்கன்னா அதை கேட்டுட்டு அப்படியே நடப்பாங்க. முத்து இப்படி கிண்டல் பண்ணி பேசுறதை பார்த்துட்டு விஜயா கோவப்பட்டுட்டு உடனே மனோஜை பார்த்து, டேய் ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி பாருடா, அவ எங்க இருக்கான்னு சொல்லி கேளு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டீங்க மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு கால் பண்ணவோ ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ வித்யா இருந்துட்டு ஏன்டி மனோஜே கூப்பிட்றாரு, எடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லவும், இல்லடி நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்கே மனோஜ் மா ரோஹிணி ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு ஆமாண்டா உமாலோட கோவத்துல தான் வந்துட்டு ரோஹிணி ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாளா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இங்கே முத்து மீனா கிட்ட மறுபடியும் ஜாடையா சொல்றாரு, ஏன் மீனா எனக்கு நீ ஃபோன் பண்ணி எடுக்கல அப்படின்னா நீ என்ன பண்ணுவ மீனா அப்படின்னு சொல்லவும், வேற என்னங்க பண்ணுவேன், செட்டில் சில்வண்ணாக்கு கால் பண்ணி கேட்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அதான் மீனா ஒருத்தருக்கு ஃபோன் எடுக்கல அப்படின்னா பக்கத்தில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு தான் கால் பண்ணுவாங்க. அதான் மீனா ஒருத்தர் ஃபோன் எடுக்கல அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் கால் பண்ணி பார்க்கணும்னு சாதாரண அறிவு கூட சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஜாடமாடையா சொல்றாரு. அதை கேட்டு இந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா உடனே ஆமாம்மா ரோஹிணி வந்துட்டு வித்யா வீட்டுக்கு தான் போயிருப்பாளா இருக்கும், இருமா நான் அவளுக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவோட நம்பருக்கு கால் பண்றாங்க. இங்கே வித்யா இருந்துட்டு ஏய் பாருடி மனோஜ் என் நம்பருக்கு கால் பண்றா அப்படின்னு சொல்லவும், இல்லடி நீயும் எடுக்காத அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்றாங்க. ஏன்டி இப்படி பண்ற அப்படிங்கவும், இல்ல இல்ல நீ எடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லவும், இல்லம்மா வித்யாவும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்றாங்க. சரிடா மறுபடியும் கூப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லவும் இங்கே மனோஜ் திரும்ப திரும்ப வித்யாவுக்கு கால் பண்றாங்க. ஏ என்னடி மனோஜ் இத்தனை டைம் கால் பண்றாங்க, ஃபோன் எடுக்கலைன்னா அப்புறம் ஏதாவது பிரச்சனை ஆயிருப்போதுடி அப்படின்னு சொல்லவும், சரி பரவாயில்ல ஃபோன் அட்டன் பண்ணு, ஆனால் நான் வந்துட்டு எங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, உனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லி சொல்லிடு. இங்கே ரோஹிணி சொல்லி கொடுத்த மாதிரியே இங்கே வித்யா பார்த்தீங்கன்னா மனோஜோட கால் அட்டன் பண்ணிட்டு சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ரோஹிணி உன்னை இது அங்கே பார்க்க வந்தாளா அப்படின்னு சொல்லவும், இல்லையே அவளும் இங்கே வரவே இல்லையே. இப்போ வித்யா இருந்துட்டு ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை அம்மா தான் வந்துட்டு ரோஹிணியை வீட்டுக்கு வர சொன்னாங்க, அதனால தான் வந்துட்டு அம்மா ஃபோன் பண்ண சொன்னாங்கன்னு ரோஹிணிக்கு கால் பண்ணேன், ஆனால் அவள் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா, அதனால தான் உனக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. சரி தெரியல மனோஜ், ஒருவேளை ரோஹிணி எனக்கு கால் பண்ணா நான் உங்களுக்கு கூப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா ஃபோனை கட் பண்றாங்க. அதுக்கப்புறம் வித்யா மனோஜ் சொன்னதை ரோஹிணி கிட்ட சொல்லவும், அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோவம் வருது. பாத்தியாடி இப்போ கூட வந்துட்டு மனோஜ் எனக்காக கால் பண்ணல, ஆன்ட்டி சொன்னாங்க அப்படின்னு தான் கால் பண்ணியிருக்கான், நான் வந்துட்டு வீட்டுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வித்யா இருந்துட்டு இங்க பாரு லூசுத்தனமா பேசாத, இத்தனை நாள் வந்துட்டு உங்க ஆண்டி மேல கோவமா இருக்காங்க பேச மாட்டேங்கிறாங்கன்னு தானே சொன்னேன், இப்போ அவங்களே வந்துட்டு மனோஜ் கிட்ட சொல்லி கால் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஏதோ உன்னை மன்னிக்க தயாரா இருக்காங்கன்னு தான் அர்த்தம். இந்த நேரத்துல வந்துட்டு நீ பிழுக்கு பண்ணிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு போய் மாட்டிக்காத, ஆனா சொன்னா கீழே கிளம்பி வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. இல்லடி அப்படின்னு சொல்லுவாங்க, இங்க பாரு உங்க ஆண்டி மேல கோவப்படுறாங்கன்னு சொல்லி தான் நீங்க வந்து அழுதுட்டு இருந்த, இப்போ அவங்களா மனசு மாறும்போது எதுக்கு இந்த மாதிரி லொல்லு பண்ணிட்டு இருக்க, கிளம்பி மரியாதை வீட்டுக்கு போ, ஏன்னா தப்பு உன் மேல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதை கேட்ட ரோஹிணியும் சரிடி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா என்னது ரோஹிணி எங்கே போயிருப்பானே தெரியலையே, ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறா, வித்யாக்கும் தெரியல, அப்போ எங்கே போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆளாளு குழம்பிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி வீட்டுக்கு வராங்க. அப்போ ஸ்ருதி ரோஹிணியை பார்த்துட்டு ஆ உள்ள வாங்க ரோஹிணி, நாங்கள் கூட நீங்கள் எங்கேயும் யார்கிட்டயும் சொல்லாமல் எங்கேயோ போயிட்டீங்கன்னு சொல்லி நினைச்சோம். இங்கே மனோஜுக்கு விஜயாக்கும் ரோஹிணியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா நேராக விஜயாட்ட வந்துட்டு சாரி ஆண்டி, நான் பண்ணது தப்பு தான், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ விஜயா வந்துட்டு சரி, ஆனால் வந்துட்டு இதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி தப்பு எதுவும் நடக்கக்கூடாது, எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட முன்னாடியே சொல்லிடணும், அதே மாதிரி மனோஜ் கிட்டையும் சொல்லி என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எந்த விஷயத்தையும் நீ மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு சரி ஆண்டி, கண்டிப்பா நான் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜயா மனோஜ் கிட்டே டே உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன், இனிமேல் ரெண்டு பேரும் ஏதாவது என்கிட்ட விஷயத்த மறைச்சிங்க அப்படின்னா வந்துட்டு நான் இனி என்ன பண்ணுவேனே தெரியாது, இந்த டைம் நான் உங்களை மன்னிச்சு விடுறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த முத்து, அப்பா இவ்வளோ பெரிய விஷயத்தை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறைச்சிருக்காங்க, இப்படியெல்லாம் இவங்களை லேஸ்ல விட முடியாதுப்பா, நாட்டம்மா சொன்ன தீர்ப்பு வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை, அதனால இந்த விஷயத்துக்கு நான் ஒரு புதுசா ஒரு தீர்ப்பு சொல்றேன் அப்படிங்கிறாரு. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு ஏன்டா முடிஞ்சு போன விஷயத்த மறுபடியும் ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்லவும், அது எப்படிப்பா முடிஞ்சு போச்சு, இவங்க பண்ணின தப்புக்கு ஈஸியா மன்னிச்சு விட்டுட்டா போதுமா? அப்ப ஸ்ருதி இருந்துட்டு ஆமா அங்கிள், உங்களோட பணத்தை வந்துட்டு ஏமாத்தி எடுத்துட்டு போயிருக்காங்க, இப்ப வரைக்கும் உங்ககிட்ட சொல்லவும் இல்லை, அப்ப அதுக்கான தண்டனை உங்களுக்கு கொடுக்கணும் தானே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முத்து இருந்துட்டு சரியா சொன்ன பழக்குரல், அப்பா இப்ப இவன் ஆரம்பிச்சிருக்க ஷோரூம் வந்துட்டு அந்த முப்பது லட்சம் காசு வந்துட்டு இவன் மாமனார் கொடுத்த காசு இல்லை இல்ல உன்னோட காசு தானே, அப்ப அதுல எனக்கும் ரவிக்கும் இந்த பங்கு இருக்கு தானே, ஒண்ணு வந்துட்டு எனக்கும் ரவிக்கும் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு பத்து பத்து லட்சம் தர சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா இந்த கடையோட ஓனர் பேரை மாத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு டேய் என்னடா விளையாடுறியா, நான் எதுக்குடா ஷோரூம் வந்துட்டு மத்தவங்க பேர்ல எழுதி தரணும், எனக்கு தெரியும்டா, நீ எனக்கு அந்த கடையில பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போதே தெரியும், சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு கடையை வந்து ஏமாத்தி என்கிட்ட வாங்க போறேன்னு நான் சொன்னதுக்கு நீ என்னமோ கோவப்பட்ட, இப்ப அதைத்தானடா நீ பண்ற, இப்ப என்ன இந்த ஷோரூமை வந்துட்டு நான் உன் பேர் எழுதி வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்ப முத்து இருந்துட்டு அடைச்சி என்னையும் வந்துட்டு உன்ன மாதிரி நினைச்சியேடா, யாருக்குடா வேணும் உன்னோட ஷோரூமு? அப்புறம் ரவி இருந்துட்டு டேய் அப்படியே வந்துட்டு முத்து கேட்டாலும் அதுக்கு வந்து கேட்கறதுக்கு எல்லா ரைட்ஸும் எனக்கும் இருக்கு அவனுக்கும் இருக்கு, ஏன்னா அந்த பணம் வந்துட்டு உனக்கு மட்டும் முழுசா சொந்தம் கிடையாது, அதுல எங்களோட பங்கு இருக்கத்தானே செய்யுது. உடனே ரோஹிணி இருந்துட்டு அதுக்காக மனோஜ் வந்து இந்த ஷோரூம் எவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்குனாருன்னு சொல்லி தெரியுமா அப்படிங்கிறப்ப முத்து இருந்துட்டு என்ன கஷ்டப்பட்டான், அப்பாவோட காசை நோகாம முப்பது லட்சம் எடுத்து தானே ஓப்பன் பண்ணனா, இதுல இவன் என்னத்த கஷ்டப்பட்டா? அப்ப விஜயா இருந்துட்டு டே எதுக்குடா இப்ப முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி இது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், எது முடிஞ்சு போன விஷயம், இத்தனை நாளா வந்துட்டு இவன் மாமனார் கொடுத்த காசுல தான் இந்த ஷோரூம் ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்லி நாங்க நம்பிட்டு இருந்தோம், ஆனா அது உண்மை கிடையாது இல்ல, அப்பாவோட பணத்துல தான் இவன் ஆரம்பிச்சிருக்கான், அப்ப அந்த முழு பணம் என்ன இவனுக்கா சொந்தம்? அப்ப மனோஜ் வந்துட்டு டேய் நான் தான் அந்த காசை வந்து கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துட்டு இருக்கிறேன்ல அப்படின்னு சொல்லவும், டேய் நீ எப்ப கொடுப்ப, நீ என்னமோ முப்பதாயிரம் இருபதாயிரம்னு சொல்லி கொடுப்ப, இப்படி கொடுத்து என்ன பத்து வருஷம் கழிச்சு கொடுப்பியா நீயே, அப்படியெல்லாம் ஒன்றும் எங்களுக்கு தேவை கிடையாது, நான் சொன்ன மாதிரி எனக்கும் ரவிக்கு வந்துட்டு பத்து பத்து லட்சத்தை எடுத்து வையே, அப்படி இல்லைன்னா நீ கடையை வந்துட்டு அப்பா பேரில் எழுதி வையே அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட ரவி இருந்துட்டு ஆ ஆமாண்டா முத்து, எனக்கு வந்துட்டு இதுதான் சரின்னு படுது, ஏன்னா அப்பாவோட காசுல தான் இந்த ஷோரூமே ஆரம்பிச்சிருக்குது, எதுக்காக வந்துட்டு இவன் பேர்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாப்பா அப்படின்னு சொல்லவும், இல்லப்பா அதுதான் கரெக்டு, இவனை நம்பியெல்லாம் அந்த ஷோரூமை விட்டு வைக்க முடியாது, என்னைக்கு இருந்தாலும் அதை வித்து தின்னுட்டு போயிருவான்ப்பா, என்னடா பார்த்துட்டு இருக்க, மரியாதையை வந்துட்டு உன்னோட ஷோரூமை வந்துட்டு அப்பா பேர்ல எழுதி வையே அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதை கேட்டு இங்க மனோஜ், ரோஹிணி, விஜயா மூணு பேர் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நாளைக்கான எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.